கொல்லங்கோடு அருகே இருசக்கர வாகன விபத்தில் சிறுவன் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே வள்ளவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சன் மகன் ஜாக்கி, வயது 16. இவர் வள்ளவிளை சுனாமி காலனி பகுதியைச் சேர்ந்த தனது இரண்டு நண்பர்களுடன் ஒரு பைக்கில் கடந்த 17ஆம் தேதி நள்ளிரவில் பழைய உச்சக்கடையில் இருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது பைக் காக்கவிளை சர்ச் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென பிரேக் பிடித்ததில் ஜாக்கியும் நண்பர்களும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் படுகாயம் அடைந்த ஜாக்கி திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். நண்பர்கள் கொல்லங்கோட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இது சம்பந்தமாக ஜாக்கியின் அக்கா ஜோஸ்லின் என்பவர் கொல்லங்கோடு போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் போலீசார் பைக்கை ஓட்டிய நண்பன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி ஜாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார்.